Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கருவாடு தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு கருவாடு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சுடுதண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே ஊறிட்டு இருக்கட்டுங்க. அப்புறம் நல்லா எடுத்து கழுவிக்கலாங்க. இப்போ தாளிச்சிக்கலாங்க. அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் இது இது கொஞ்சம் சேர்த்தியே விடணுங்க. கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதையும் பூண்டு போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகா ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து, சின்ன வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. தொக்குக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. நான் நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, தக்காளி எவ்வளோ சூப்பராக வதங்கி மசிஞ்சு வந்துருச்சு பாருங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இன்னொரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. அது வதங்கிட்டு இருக்கட்டும். நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ கருவாடு சுத்தம் பண்ணி வச்சுருக்குறேங்க, நூறு கிராம், அதை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. இப்போ உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Bye friends.